Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் பொங்கல் பண்டிகை 2026 எந்த நாளில் வருது மற்றும் எந்த தேதி, அந்த அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், அந்த அன்னைக்கு பொங்கல் வழிபாடு செய்வதற்கு முன்னாடி நாம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன என்பதையும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. தை திருநாள் பொங்கல் திருநாளை மகர சங்கராந்தி நாள் அப்படின்னும் சொல்லுவாங்கங்க. ரொம்ப உன்னதமான புனிதமான ஒரு நாள் தாங்க தைத்திங்கள் பொங்கல் திருநாள். தைத்திங்கள் பொங்கல் திருநாள் அன்று நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்திருக்கணுங்க. குறிப்பாக பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு மஞ்சள் தேய்ச்சி தலைக்கு ஸ்நானம் எடுத்துக்கணும். நாம் பொங்கல் வழிபாடை வீட்டுக்கு வெளியே வாசலில் நாம் செய்ய போகிறோமா, இல்லை வீட்டுக்கு உள்ள ஸ்டவ்வில் வச்சு பொங்கல் வழிபாடு செய்ய போகிறோமா அப்படின்றத முத நாளே நம்ம தீர்மானம் எடுத்துக்கணும். இப்போ வீட்டுக்கு வெளியே நாம் பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறோன்னா அந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்தி மங்களகரமாக, அதாவது சாணம் இருந்துச்சுன்னா சாணம் தெளித்து கோலம் போடலாம். இல்லையா அப்படின்னா நீங்கள் மஞ்சளும் சிறிதளவு உப்பும் போட்டு அந்த தண்ணியை தெளித்து கோலமிடலாம். கோலமிடும்போது அரிசி மாவினால் கோலமிடுவது மிகவும் சிறப்புங்க. அந்த இடத்த நீங்கள் சுத்தப்படுத்தி இந்த மாதிரி கோலம் போட்டு வண்ண கலர் அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காவி அடித்து அந்த அன்னைக்கு கோலம் போடுவது மிகவும் சிறப்புங்க. அந்த இடத்துல, அதாவது நீங்கள் இந்த மாதிரி கோலம் போட்ட இடத்துல அழகாக பானை வச்சு கோலம் போடலாம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கரும்பு கட்டணும். வாசலுக்கு வெளியே செய்கிறீங்கன்னா கரும்பு கட்டி இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தெல்லாம் வைக்கணும். நல்ல நேரத்தில் பொங்க பானையை வச்சு பொங்கலை நாம் செய்யணுங்க. அப்படி இல்லை நான் வீட்டுக்கு உள்ளே ஸ்டவ் மேலே தான் வைக்க போகிறேன்னா ஸ்டவ்வை நீங்கள் மொதல் நாளே நல்லா தொடச்சி அலங்காரப்படுத்தணும். அதாவது மஞ்சள் குங்குமம் இட்டு கோலமிட்டு நாம் தயார்படுத்தி மொதல் நாளே வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த ஸ்டவ்வில் பொங்கல் பானையை நல்ல நேரத்தில் நாம் வைக்கணுங்க. இப்போ பொங்க பானை எந்த இதில் வைக்கலாம்? வெண்கல பாத்திரமாக இருந்தால் வைக்கலாம், மண் பாத்திரமாக இருந்தால் வைக்கலாம், பித்தளை பாத்திரமாக இருந்தால் வைக்கலாங்க. இந்த மூணு பாத்திரத்தில் எந்த ஒரு பாத்திரத்துலையும் வைக்கலாம். புது பச்சரிசியும் சிறு பருப்பும் புதுசாக தாங்க நம்ம எடுத்துக்கணும். வெல்லமும் எல்லாம் புதுசாக வாங்கி நம்ம முத நாளே ரெடியாக வச்சுருக்கணும். அரிசியும் பாலும் வச்சு நல்ல நேரத்தில் நம்ம பொங்க பானையை வைக்கணும். அதுவும் 2 பானையாக வைக்கணும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். இந்த 2 பானையும் பார்த்திங்கன்னா நல்ல மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து நல்லா கட்டி விட்டுருக்கணுங்க. அதே மாதிரி நல்ல நேரத்தில் தான் பொங்க பானை வச்சுருக்கணும். அந்த பொங்கல் பொங்கி வரும்போது அந்த அன்னைக்கு கரண்டியை வச்சு கிளறி விட்டுறக்கூடாது. பொங்கும்போது எல்லோரும் வீட்டில் உள்ளவங்களாக வந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யணும். கடவுளை மனசில் நினச்சி வழிபாடு செய்யணுங்க. அப்படி செஞ்சோன்னா ரொம்ப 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 நல்லது. அது மட்டும் இல்லாமல் பொங்கலில் இப்போ நீங்கள் சர்க்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை அதெல்லாம் போட்டு நல்லா மணக்க மணக்க பொங்கலை செய்யணுங்க. அதே மாதிரி வெண்பொங்கலில் மிளகு சீரகம் நெய் விட்டு அதையும் மணக்க மணக்க செஞ்சு எடுத்துகிட்டு வரணும். அந்த பொங்கல் செஞ்சோடனே நாம் வீட்டில் செஞ்சுருந்தாலும் வெளியே சூரிய பகவானுக்கு கொண்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையிலையும் வழிபாடு செய்யணுங்க. அதே நீங்கள் வெளியில் செய்கிறீங்கன்னா அங்கேயே அந்த பொங்கலை படைச்சி சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யலாங்க. இப்போது காய்கறிகள் சில பேர் வந்து நாட்டு காய்கறிகளை வச்சு குழம்பு வைப்பாங்க, கூட்டு வைப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. வடை பாயாசம் இதெல்லாம் செஞ்சு படைப்பாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே, அதாவது நல்ல நேரத்துக்குள்ளே இதெல்லாம் உங்களால் செய்ய முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். இல்லை எங்களால் இந்த நேரத்துக்குள்ளே செய்ய முடியலைன்னா அந்த நாட்டு காய்கறிகளில் ஒரு முறம், அதாவது முறம், மூங்கில் முறம் உங்களுக்கு தெரியும். அந்த முறத்தை சுற்றிலும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டு 5 நாட்டு காய்கறிகளையாவது நம்ம அதில் வைக்கணுங்க. என்னென்ன காய் வைக்கலாம்? அவரைக்காய் வைக்கலாம், சேனைக்கிழங்கு வைக்கலாம், முருங்கைக்காய் வைக்கலாம், கத்திரிக்காய் வைக்கலாம். இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை அதில் வைப்பது மிகவும் நல்லதுங்க. இந்த மாதிரி காய்கறிகளை வச்சு நீங்கள் சூரிய பகவான்கிட்ட படைத்தாலும் நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த காய்கறிகளை எடுத்து குழம்பு வைக்கிறதோ சாம்பார் வைக்கிறதோ எதை வேணாலும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யலாம். நேரத்துக்குள்ளே முடிஞ்சதுன்னா அந்த நேரமே செஞ்சிடலாங்க. அதுக்கப்புறம் வடை பாயசம் இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனால் சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் நல்ல நேரத்தில் வச்சு படைப்பது தான் மிகவும் நல்லதுங்க. சூரிய பகவானுடைய மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அப்படி உங்களுக்கு காயத்ரி மந்திரம் தெரியலைன்னா எளிமையான இந்த மந்திரத்தையும் சொல்லலாங்க. ஓம் சூரிய நாராயணாய் நமக, ஓம் ஆதித்யாய் நமக அப்படின்னு சொல்லி சூரிய பகவானை மனசார வழிபடணுங்க. சரி, இந்த வழிபாடு செய்வதற்கு முன்னாடி, அதாவது பொங்கல் பானை வைப்பதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பிடித்து வைப்பது. அதாவது பிள்ளையாரை மஞ்சளில் நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். ஒரு வெத்தலை மேலேயோ அல்லது வாழை இலை மேலேயோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா அந்த இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தில் இலை இருக்கும், அந்த இலை மேலேயோ நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வெளியில் படைக்கிறீங்கன்னா வெளியில் வச்சு பிள்ளையாரை வைக்கலாம். உள்ளே வீட்டுக்குள்ளே செய்கிறீங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே அந்த ஸ்டவ் கிட்டேயே அந்த இலையை வச்சு பிள்ளையாரை பிடிச்சி குங்குமம் இட்டுட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டணும். பிள்ளையாருக்கு முக்கியமாக அருகம்புல் வைத்து விட்டு புஷ்பங்கள் வைத்து விட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டிட்டு மனசார கடவுள்கிட்ட வேணும், பொங்கல் இன்று நல்லபடியாக பொங்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் வீட்டு குலதெய்வத்தையும் உங்கள் முன்னோர்களையும் வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் பானையை வைக்கணுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் பொங்கல் வழிபாடு நல்லபடியாக நடக்குங்க. உங்கள் பொங்கல் பொங்குறது வடக்கு, மேற்கு, கிழக்கு இந்த 3 திசையில் பொங்கிச்சுன்னா வீட்டில் எப்பவும் நல்லதே நடக்கும். மங்களகரமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்குங்க. அது இல்லாமல் மகாலட்சுமியின் அஷ்ட ஐஸ்வர்யம், மகாலட்சுமியின் அருளாசியும் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடணும். வீட்டுக்குள்ளே, அதாவது கிச்சனில் நீங்கள் செய்கிறீங்கனாலும் கரும்பு, இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து பூஜை அறையில் வைப்பது மிகவும் நல்லதுங்க. கோலமிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், சாணம் கிடைச்சா சாணம் போடுங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூளும் உப்பு அதோடு சிறப்பாக கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கலந்து அந்த தண்ணீர் தெளித்து நீங்கள் கோலமிட்டிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியின் அருளாசியும் மகாலட்சுமி கடாட்சமே உங்கள் வீட்டில் நிறைஞ்சு இருக்குங்க. பொங்கல் திருநாள் 2026 எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, தை 1ங்க. சரி, பொங்கல் வைக்க உகந்த நேரம், நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொங்கலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வச்சிங்கன்னா மிகவும் சிறப்பு. அது சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 4:30லேருந்து 6. இல்லை என்னால் அந்த நேரத்தில் முடியலை அப்படின்னா நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வர்றது காலை 10:30லேருந்து 11 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் 1லேருந்து 1:30 வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் மாலையிலையும் நேரம் இருக்குது, 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் இதில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் வைக்கலாம். இதெல்லாம் அந்த அன்னைக்கு நல்ல நேரங்க. போகி பண்டிகை 2026 எந்த நாள் மற்றும் தேதி, அந்த அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், அந்த அன்னைக்கு வீட்டு தெய்வத்தை எப்படி அழைக்கணும், காப்பு எப்படி நம்ம கட்டணும், வீட்டு நிலைவாசலில் முக்கியமாக கட்ட வேண்டிய காப்பு எப்படி கட்டணும், என்னென்ன பொருளை வச்சு நம்ம கட்டணும், நிலைவாசல் வழிபாடு எப்படி செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு பதிவு போட்டிருக்கேங்க. அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.